Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், மாடி தோட்ட பராமரிப்பு வேலைகள் செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த மேலே வந்து தொட்டி கட்டி செடியெலாம் வச்சுருக்கோம் இல்லையா, தொட்டியில் அது ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி வந்து ஒரு 1 மந்த்துக்கிட்ட ஆகுது. நம்ம இன்றைக்கி வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பெருக்கிட்டு நல்லா மண்ணெல்லாம் கொட்டி இருக்கிற மண்ணெலாம் அள்ளிட்டு கொஞ்சம் செடியெல்லாம் வந்து களை செடி நிறையா இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து எடுக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி க்ளீனிங் ஒர்க் இருக்குது. அடுத்தது வந்து நம்ம கொஞ்சம் களை செடியெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் உரம் போட போகிறோம் செடிகளுக்கு. வாங்க, நம்ம வந்து இந்த மழை ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் முடிச்சிடலாம். ஏன்னா வந்து மழை வரத்துக்குள்ளேயே நம்ம வந்து இந்த க்ளீனிங் ஒர்க்லாம் முடிக்கணும். இந்த வீடியோ வந்து நான் மழை வரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ் இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் என் வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். பாருங்கள், தொட்டிலாம் கொஞ்சம் எடுத்து நான் கீழே வச்சுட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள் இடம் ஃபுல்லாக. நம்ம வந்து மாடியை நம்ம க்ளீன் பண்ணணும். கையை வச்சுட்டோம்னா நமக்கு வேலை மாட்டும் நமக்கு இழுத்துகிட்டே போகும். அப்படியே வந்து நம்ம பகுதி பகுதியாக பண்ணுற மாதிரி இருக்கும். நான் காலையிலே வந்துட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெய்லியுமே வந்து அப்படியே மேலோட்டமாக பெருக்கிட்டு போயிடுவேன். இந்த மாதிரி வேலையை மட்டும் நம்ம வந்து ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து இது மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக செடி தொட்டிலாம் நவுத்தி நம்ம பெருக்கணும்னா நமக்கு தரையும் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். அதிகமாக வந்து நமக்கு குப்பையும் சேராது. நான் அடிக்கடிக்கு இது மாதிரி நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அப்புறம் வந்து செடி நல்லா இப்போ நீங்கள் கட் பண்ணி கொஞ்சம் விட்டிங்கன்னா எல்லா செடியுமே நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். அதான் இப்போ நான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நான் ஃபுல்லாக வந்து மேலெலாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அப்படியே எந்தெந்த செடியெலாம் வந்து மண் கொஞ்சம் கம்மியாக இருக்கோ அந்த செடிக்கெலாம் வந்து நம்ம கொஞ்சம் மண் கலவை வந்து போட்டுக்கலாம். இது வந்து உரம் கலந்த மண் கலவை. இது வந்து பழைய மண் கொக்கோ பிட்டு அப்புறம் வந்து ஆட்டு எருவும் இதில் கலந்து வச்சுருக்கிறேன். இது எனக்கு எப்போல்லாம் வந்து செடியெல்லாம் வந்து மண் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதோ அப்போல்லாம் வந்து நான் எடுத்துகிட்டு தான் தொட்டியை வந்து ஃபில் பண்ணிப்பேன். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நான் இப்போ போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், மேலெல்லாம் வேலையை முடிச்சுட்டு இப்போ கீழே வந்துட்டேன். கீழே பாருங்கள், கத்திரிக்காய் செடி எல்லாமே வந்து இப்போ தான் வந்து நல்லா காய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த பூக்கள்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். சூப்பராக வந்து பூக்கள் டெய்லியுமே எனக்கு வந்து நிறைய பூக்கள் பூத்துட்ருக்குது. இந்த ரோஜா மல்லிலாம் பாருங்கள், சூப்பராக பூத்துட்ருக்குது. வாங்க, நம்ம வந்து இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் செடிக்கெலாம் உரம் கொடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ காய் பாருங்கள், ஒரு 4 காய் கிட்ட ஒன்றா வந்திருக்குது. கத்திரிக்காய் வந்து இது பிளாக் பியூட்டி, இது சூப்பராக வந்துட்டுருக்குது. இப்போ கத்திரிக்காய் எல்லாமே வந்து மொட்டு வச்சு இப்போ காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இங்கே பாருங்கள், இந்த செடியிலையும் இந்த செடி 2 செடி மட்டும் இப்போ நல்லா வந்து மொட்டு நிறையவே வந்து பிடிச்சிருக்குது. மற்ற செடிகள்லாம் வந்து பூக்கள் இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. ஒரு 7-8 தொட்டி பாருங்கள், நான் வந்து கத்திரிக்காய் மட்டும் தான் வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய், வெண்டை, பச்சை மிளகாய், தக்காளி இப்போ எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம தோட்டத்துக்கு இப்போ அறுவடை கொடுக்குறது கொத்தவரங்காய், வெண்டை, கத்திரிக்காய், இந்த 3 மட்டும் தான் நமக்கு இப்போ அறுவடை கொடுத்துட்ருக்குது. இன்னும் வந்து மிளகாவும் தக்காளியும் இப்போ தான் வந்து நாற்று வச்சுருக்கிறேன். அது இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. பாருங்கள், மண் எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். நம்ம உரம் கொடுக்கறதுக்கு ஈஸியாகவே இருக்குது. நான் ஃபஸ்ட்டே வந்து களைச்செடியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டேன்.
என் தோட்டத்தில் வந்து நான் களை செடி வந்து அதிகம் வளர விட மாட்டேன். அது வரும்போதே அப்படி அப்படியே பிடுங்கி போட்டுருவேன். அதில் கீரை மட்டும் வளர்ந்ததுனா மட்டும் நான் அப்படியே விட்டு வைப்பேன். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் கீரையை வந்து சமையலுக்கு பிடுங்கி எடுத்துப்பேன். ஏன்னா வந்து நிறைய தோட்டத்தில் வந்து கீரைகள் வந்து தானாகவே அங்கங்கே முளைச்சி போயிருக்கும் எனக்கு என் தோட்டத்தில். அதை நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். அதை கொஞ்சம் வளர விட்டுட்டு பிடுங்கி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தொட்டியை போல் பாருங்கள், நம்ம பொறுமையாக வந்து நம்ம கிளறி கொடுத்து இந்த வேர் பகுதியில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கொஞ்சம் தள்ள மாதிரி தள்ளி நம்ம கிளறிட்டு உரம் கொடுத்து நம்ம மண்ணை வந்து மூடி விட்டுடலாம். நான் இன்றைக்கி என்ன உரம் எடுத்துருக்கேன்னா ஆட்டு புழுக்கை தான் எடுத்துருக்கிறேன். ஒரு 2 மாதத்துக்கிட்ட ஆகுது நான் அதை வாங்கி. நான் வந்து அதை மக்க வச்சு நல்லா பாருங்கள் பொடி பண்ணி வச்சுட்டேன். அதுதான் இப்போ நான் வந்து போட்டு விடுறேன். ஆனால் வந்து நம்ம கொஞ்சமாக போடணும். ஆட்டு எருவில் வந்து நமக்கு ரொம்ப வந்து ஹீட் அதிகமாக அதில் இருக்கும். நம்ம வந்து கம்மியாகவே போட்டால் போதும். பாருங்கள், ஒரு 2 கைப்பிடி இல்லை ஒரு கைப்பிடி தான். தொட்டியை பொறுத்து நம்ம வந்து உரம் போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ ஒரே சமயத்தில் உங்களால் எல்லா வேலையும் பண்ண முடியல கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து நம்ம உரம் போடுறது அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் அது மாதிரி சில சமயங்களை செய்வேன். இன்றைக்கி நான் காலையில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு போனேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து இப்போ நான் உரம் கொடுத்துட்ருக்குறேன். அப்படியே நம்ம உரம் கொடுத்துட்டு நம்ம தண்ணியை நம்ம வந்து விட்டுடலாம். லைட்டாக தண்ணி விட்டால் போதும், ரொம்ப அதிகம் நம்ம வந்து தண்ணி விட தேவையில்லை. நான் உங்கள்கிட்ட வந்து இப்போ கத்திரிக்காய் செடிக்கு மட்டும் காமிக்கிறத, உரம் போடுறத மட்டும் காமிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு லிக்விட் வந்து நம்ம வந்து செடிகளுக்கு மேலே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். நான் யூஸ் பண்ணுற உரம் எல்லாமே வந்து ஆர்கானிக் உரம் தான் யூஸ் பண்ணுறேன். கெமிக்கல் உரம்லாம் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. பாருங்கள், அப்படியே வந்து வானம் மூடி மூடி திறக்குது. வெயில் வந்து கொஞ்சம் லைட்டாக வெயில் வர மாதிரி இருக்குது, அப்படியே திறந்து மூடுற மாதிரி இருக்குது. மழை வந்து நமக்கு இன்னும் ஒரு 2 டேஸில் மழை வர சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பாக வரும். அதுக்குள்ளே நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம். பாருங்கள், மண் பாருங்கள், அப்படியே ரொம்ப பொல பொலன்னு இருக்குது. நம்ம மண் கலவை வந்து எப்பவுமே சூப்பராக இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அதில் வந்து பழைய மண் கொக்கோப்பிட்டு அப்புறம் வந்து ஆட்டு எரு, அப்புறம் இலைத்தழைகள்லாம் மக்கும் உரம் நம்ம போட்டு வச்சுருப்போம். எப்பவுமே செடியை வந்து நம்ம தொட்டி நான் ரெடி பண்ணுறேன். இப்போ ஒரு செடி வைக்க போகிறேன்னா அதில் வந்து நான் காய்கறி கம்போஸ்ட்டாக ரெடி பண்ண உரம் போட்டு தான் நான் ரெடி பண்ணுவேன். பாருங்கள், ஓரளவுக்கு நான் வந்து இப்போ எல்லா செடியுமே வந்து நான் இப்போ உரம் கொடுத்துட்டேன். இந்த உரத்தில் வந்து நான் எதுவுமே கலக்கலை. நான் வெறும் வந்து ஆட்டு எரு மட்டும் தான் நான் போட்டு விடுறேன்.
உரம் கொடுத்துட்டு நம்ம வந்து அப்படியே விடக்கூடாது. தண்ணி நல்லா நம்ம வந்து விடணும். திருப்பி நம்ம நல்லா கிளறி விடணும். இது பாருங்கள், இது கனகாமரம் செடி. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட அந்த கனகாமரம் செடி. இப்போ நான் இதுக்கப்புறம் இதில் பதியம் போட்டு ஒரு 3 செடி உருவாக்கிட்டேன். இது நிறையாவே பூக்கள் பூத்துட்ருக்குது நமக்கு. அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். அதுமாதிரி மல்லி, நித்திய மல்லி எல்லாமே நம்ம வந்து பதியம் போட்டு நம்ம செடி நிறையா உருவாக்கிக்கலாம். நம்ம ஒரு செடி வாங்கி வச்சா போதும், நம்ம அதுலேருந்து நம்ம வந்து நிறைய செடியை உருவாக்கிக்கலாம். நான் அப்படி தான் என் தோட்டம் ஃபுல்லாக இப்போ செடிகள் உருவாகிறதுக்கு காரணமே அதுதான். விதைகள் போட்டு நான் அதிகம் செடி வந்து நான் நர்சரியில் வாங்கி வச்சதே கிடையாது. எல்லாமே வந்து ஒன்று விதைகள் போட்டு வளர்த்த செடிகள், இல்லைன்னா வந்து பதியம் போட்ட செடிகள் தான் என் தோட்டத்தில் அதிகமாக இருக்குது. பாருங்கள், நம்ம உரம்லாம் கொடுத்துட்டோம். வாங்க நம்ம தண்ணி வந்து நம்ம விட்டுடலாம். தண்ணி நான் ரொம்ப விட போகிறது கிடையாது, லைட்டாக தான் விட போகிறேன். பாருங்கள், இப்போ இந்த கொத்தவரங்காய் பாருங்கள், எல்லாம் சூப்பராக நல்லா வளர்ந்துருக்கு, பூ வைக்க ஆரம்பிச்சிருக்குது. நம்ம வந்து அதுக்கு வந்து ஏதாவது ஒரு கழி ஒன்று கட்டி நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப அப்படியே கொஞ்சம் ஹைட்டாக வளரும். இப்போ கொத்தவரங்காலாம் வந்து ரொம்ப ஹைட் போயிட்டுருக்குது. என்னை விட ஒரு 5-6 அடிக்கு மேலே போயிட்டுருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, வீடியோஸ் பார்த்து காமிச்சிருப்பேன். பாருங்கள், ஒவ்வொரு தொட்டிலும் பாருங்கள் ரெண்டு ரெண்டு கொத்தவரங்காய் செடி இருக்குது. நான் இப்போ தொட்டி இல்லைன்னு சொல்லிட்டு மாற்றி வச்சு விட்டேன். இப்போ அது அப்படியே வளர்ந்துட்டு தான் போயிட்டுருக்குது. இப்போ நம்ம அதை மாற்றி வைக்கணும். ஏன்னா வந்து இந்த தொட்டி சைஸ் வந்து 20 லிட்ரு வாட்டர் பாட்டில் தான் இது. இதில் வந்து நம்ம அவ்வளோ பெருசு வைக்க முடியாது, ரெண்டு ரெண்டு வைக்க முடியாது. ஒன்று ஒன்று வச்சா சூப்பராக நமக்கு ஈல்டை கொடுக்கும். அதை நான் ஒரு ஒரு செடி பிடுங்கி நான் வந்து இப்போ வேறு தொட்டியில் மாற்றி வைக்கணும். அதே மாதிரி பாருங்கள், வெண்டை பாருங்கள், நம்ம தோட்டத்தில் சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை எல்லாமே சூப்பராக காய்ச்சிட்ருக்குது. இப்போ இது வந்து நித்திய மல்லி செடி 2 தொட்டில் நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டுமே நல்லா சூப்பராக பூத்துட்ருக்குது. அப்படியே பாருங்கள், நம்ம வந்து கத்திரிக்காய் செடி எல்லா செடிக்குமே நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம தோட்டத்தில் செடிகள்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நம்ம தோட்டம் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். தரையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம எப்பவுமே வந்து தோட்டத்தை வந்து நம்ம க்ளீனாக வச்சுக்கணும். தண்ணிலாம் அங்கங்கே தேங்குற அளவுக்கு வச்சுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அப்புறம் வந்து நமக்கு மாடி வந்து இப்போ வேஸ்ட்டாக போயிடும். மாடியும் பாதுகாப்பாக இருக்கணும். அடியில் பாருங்கள், ஒரு ஸ்டாண்டு மாதிரி சின்னதாக ஒரு ஸ்டாண்டு மாதிரி போட்டிருக்கேன். சில இடத்துல வந்து கொஞ்சம் கல் வச்சு முட்டு கொடுத்து வச்சுருக்கேன் செடிகளை. தரையிலையும் வந்து கொஞ்சம் செடிகள் இருக்குது, அதை நான் அப்பப்போ மாற்றி மாற்றி விடுவேன். அதுக்கும் நம்ம வந்து ஸ்டாண்ட் எதனா வாங்கி நம்ம வந்து வைக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என் தோட்டம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அடுத்து வந்து நமக்கு டிசம்பர் சாமந்தி எல்லாமே வந்து இப்போ சூப்பராக வந்து பூக்கிறதுக்கு செடிகள் எல்லாம் வளர்ந்து சூப்பர் ரெடியாக இருக்குது. அதையும் நம்ம வந்து தொடர்ந்து வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.